Bhavani easy சிம்பிளில் இன்றைக்கி ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரும் கஞ்சியும் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பசங்க ஹெல்த்தியாக நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு கடையில் வாங்குறது என்னென்ன பொருள் எப்படி சேர்ப்பாங்கன்றது தெரியாது. எல்லா பொருளும் நம்ம வீட்டில் வாங்கி நம்ம கைப்பட தயாரிக்கிறப்ப நல்லதை ஹெல்த்தியாக தான் கொடுக்குறோன்றதோட அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன், கால்சியம், ப்ரோட்டீன், அயன் சொல்லிட்டு எல்லா விதமான சத்துமே ஒன்றா சேர்ந்து தர மாதிரி ஒரே மிக்ஸில் தரப்போகிறோம். அது உடம்புக்கு ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அவங்களுக்கு டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா 100% ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். அவங்களே விரும்பி கேட்டு குடிப்பாங்க. இப்போ நான் எல்லா பொருளுமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணணும்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு வர டவுட்டு எந்த பொருள் எந்த அளவில் சேர்க்கணுன்றது தான் பெரிய கன்ஃபியூஷனு. அதுக்கு ஒரு சிம்பிளான ட்ரிக் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்குது, அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை வச்சு நம்ம கஞ்சி மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், நம்ம தோசை மாவில் கொஞ்சமாக கலந்துக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில் தினைக்கும் யூஸ் பண்ற இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. நீங்க 3 எடுத்தாலும் சரி, இல்லை 4 எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி சைஸ் வாரியா எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்துக்குமே எந்த பொருளை எவ்வளவு சேர்க்கறதுன்னு தான் குழப்பம் வரும். நம்ம கடைகள்ல 10 கிராம், 50 கிராம், 100 கிராம்னு கேட்டு வாங்குறதோட நம்ம தேவையான பொருட்களை வாங்கி வச்சுட்டு வீட்டுல இந்த மாதிரி நாமளே அளவு போடுறப்ப சத்துமாவும் ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், அளவும் மாறாம இருக்கும். இப்ப எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு சேர்க்கலாம்னு பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் கேழ்வரகு எடுத்திருக்கேன். பெரிய கிளாஸ்ல எடுத்துக்கோங்க. அடுப்பு பத்த வச்சு அடிகனமான பேன் மாதிரி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு தீ சரியா பரவும், எல்லா பொருளும் கரெக்டா வறுபடும். மீடியம்ல வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்டா வைக்க வேண்டாம். இப்போ ஃபர்ஸ்ட் கேழ்வரகு சேர்த்துக்கலாம். எல்லாமே புடைச்சு கிளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கேழ்வரகை வந்து வறுக்கிறப்ப ரொம்ப வறுக்க கூடாது. ரொம்ப கருகிட்டாலோ இல்ல ரொம்ப வறுத்துட்டாலோ கேழ்வரகுல இருக்கிற சத்துக்கள் வந்து போயிடும். அதனால மீடியம் தீயில ஸ்லோல வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கேழ்வரகுல அளவுக்கு அதிகமான கால்சியம் நிறைய இருக்கு. சூடானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்ம கொட்டிட்டே வந்துடலாம். இப்ப எடுத்து பாத்திரத்துல கொட்டிக்கலாம். இதுக்கு அடுத்து கம்பு சேர்த்துக்கலாம். நீங்க இந்த மாதிரி சத்துமாவு அரைச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே அதிகமான ஹெல்த்தும் கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம சிறுதானியங்கள் எல்லாத்துலயுமே வந்து கஞ்சி செய்யலாம். அதனால சிறுதானியங்கள் எல்லாமே பெரிய கிளாஸ் அளவுல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சீக்கிரமா வண்டு வைக்கக்கூடிய கொட்டை வகைகள்லாம் வந்து கம்மியா சேர்த்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு சத்து மாவு ரொம்ப நாளைக்கு நல்லா வண்டு இல்லாம நல்லா இருக்கும். நம்ம தீயை வந்து அதிகமா வைக்காம ரொம்ப ஸ்லோவா வச்சுதான் நம்ம வறுக்கணும். அப்பதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு, நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இதுக்கு அடுத்து சாமை சேர்த்துக்கலாம். சாமையும் வந்து எல்லாமே மீடியம் தீயிலே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வரகு சேர்த்துக்கலாம். நம்ம சிறுதானியம் எல்லா பொருளையுமே வறுத்து வைக்கிறப்ப நம்மளுக்கு கஞ்சியும் பாத்தீங்கன்னா சீக்கிரமா வெந்துடும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து திணை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கிற எல்லா பொருளுமே கருகாம நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரணும், வாசனை வர வரைக்கும்.
தெனை நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். குதிரைவாலி சேர்த்துக்கலாம். வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து சோளம் சேர்த்துக்கலாம். இப்ப நம்மளுக்கு பெரிய கிளாஸ்ல போட வேண்டியது எல்லாமே சேர்த்துட்டோம். இப்ப பெரிய கிளாஸ் அளவு எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி தானியங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. இது வறுபட்டதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த கிளாஸ்ல நம்ம எல்லா அளவுமே சேர்த்துக்கலாம். கலர் மாறிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்ப இதுக்கு அடுத்து ரெண்டாவது வச்சிருந்த அந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் ஃபுல்லா நான் கோதுமை எடுத்திருக்கேன். நம்ம சம்பா கோதுமை கிடைச்சாலும் வாங்கிக்கலாம், இல்ல சாதா கோதுமைனாலும் வாங்கிக்கலாம். கோதுமை வந்து உடல் வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவும். உடம்புல இருக்கிற வலிகள் எல்லாமே எடுக்கிறதுக்கு கோதுமை வந்து ரொம்பவே பயன்படும். வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து சிகப்பு அவல் சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளை அவலோட சிகப்பு அவல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அடர்த்தி அதிகமா இருக்கும், கனமா இருக்கும். அதனால கொஞ்சம் வறுபட்டு எடுத்துக்கலாம். அவல் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இதுக்கு அடுத்து வெள்ளை அவல் சேர்த்துக்கலாம். அவல் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். அதுக்கடுத்து அதே கிளாஸ்ல கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்துல பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான சத்துக்கள் இருக்கு. நம்ம தோல் எடுத்த உளுந்து பயன்படுத்துறதோட இந்த கருப்பு உளுந்துல தான் பாத்தீங்கன்னா அதிக அளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நல்லா நம்மளுக்கு வாசனை வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். இப்ப உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி. நம்மளுக்கு ஜவ்வரிசியில பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான சத்துக்கள் இருக்கு. நம்மளுக்கு கேழ்வரகுல இருக்கிற அனைத்து சத்துமே பாத்தீங்கன்னா ஜவ்வரிசிலையும் கிடைக்கும். அதுவும் இந்த மாவு ஜவ்வரிசி தான் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வளர்ற குழந்தைங்களுக்கு தேவைப்படுற கால்சியம் சக்தி எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த மாவு ஜவ்வரிசியில கிடைக்கும். உங்களுக்கு ஜவ்வரிசி கஞ்சி தனியா வைக்கிற மாதிரி நம்ம கஞ்சி மாவுல சேர்க்கிறப்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஜவ்வரிசி நல்லா கலர் மாறிடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்தது பொட்டுக்கடலை, உடைச்ச கடலை. இது வந்து நம்மளுக்கு கஞ்சோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சத்தும் நிறைய கிடைக்கும். லைட்டா சூடு ஏறணும்னு எடுத்துக்கோங்க, போதும், நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். ரெண்டாவதா எடுத்த கிளாஸ்ல எல்லா அளவுமே சேர்த்துட்டோம். இதுக்கு அடுத்து மூணாவது கிளாஸ்ல என்னென்ன பொருள் சேர்க்கணும்னு பார்க்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிர்ல நம்ம எப்ப செய்யறப்பவுமே இந்த மாதிரி வறுத்து செஞ்சோம்னா வாசனைய டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நல்லா கலர் மாறி வந்துச்சு, நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இப்ப அதுக்கும் அடுத்த சின்ன கிளாஸ்ல எடுத்துருக்கோம். நான் வந்து சின்ன கிளாஸ்ல ஒரு கிளாஸ் பார்லி சேர்த்திருக்கேன். பார்லி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உடனுக்குடன் சக்தி தரக்கூடியது, உடம்புக்கு ரொம்பவே தெம்பு தரக்கூடியது. பார்லி வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து சின்ன கிளாஸ்ல சிகப்பரிசி ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். சிகப்பரிசியில பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமா இருக்கும். எப்பவுமே டார்க்கா இருக்கிற கலர்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் கண்டென்ட்டும் அதிகமா இருக்கும், கால்சியமும் நிறைய இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். ராஜ்மா சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும், எடுத்துக்கலாம். காஞ்ச மக்காச்சோளம் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கோதுமை அரைக்கிறப்பயே சோயா பீன்ஸும் வெள்ளை முக்கலையும் சேர்த்து அரைச்சிப்பேன். அதனால நான் கஞ்சி மாவுல அதை சேர்க்கல. நீங்க கஞ்சி மாவுல சோயா பீன்ஸும் வெள்ளை முக்கலையும் சேர்க்கணும்னா இந்த மூணாவது கிளாஸ்ல ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். இப்ப மூணாவது கிளாஸ்லயும் எல்லா பொருளும் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்ப லாஸ்டா சின்ன கப்ல என்னென்ன பொருள் சேர்க்கறதுன்னு பார்க்கலாம், எடுத்துடலாம். இப்ப சின்ன கப்ல ஒரு கப் மட்டும் முந்திரி சேர்த்துக்கலாம்.
நல்லா கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொழுப்பு அதிகமா இருக்கிற பொருட்கள், எண்ணெய் பசை அதிகமா இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம சின்ன கப்ல சேர்க்கிறப்ப நம்மளுக்கு கஞ்சி மாவு ரொம்ப டேஸ்டா இருக்கும். மக்கள் வாசனை எதுவுமே வராது. இப்ப வறுபட்டுச்சு எடுத்துக்கலாம். சின்ன கப்ல ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே வறுத்து அரைச்சி நம்ம கஞ்சி மாவு செய்யறப்ப வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்மளுக்கு தூளும் நல்லா நைஸா ஆகும். கலர் மாறிடுச்சு, எடுத்துக்கலாம். சின்ன கப்ல ஒரு கப் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்திருக்கேன். கன்சீவா இருக்கிறவங்க எள்ளு வேண்டாம்னு நினைக்கிறவங்க சேர்க்க தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து இப்படி பொரியறப்பதான் டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கப் பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாம் கலர் மாறிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கூட சின்ன கப்ல கொஞ்சமா நம்ம சுக்கு சேர்த்துக்கிறப்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கொஞ்சம் வந்து சீக்கிரமா ஜீரணாகும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சுக்கு வறுபடுறப்பயே லாஸ்டா சின்ன கப்ல ஏலக்காய் ஒரு கப் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கஞ்சி நல்லா வாசனையா நோய் எதிர்ப்பு சக்தியும் தரும் ஏலக்காய். ரொம்ப டேஸ்டா மணமா நல்லா இருக்கும். அவ்வளவுதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லயே வறுபட்டுரும். இப்ப இதை எடுத்து கொட்டிக்கலாம். இப்ப இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிஷின்ல கொடுத்து நல்லா நைஸா அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கஞ்சி மாவு அரைச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டாவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். நீங்க இத்தனை பொருள் சேர்க்க முடியலனாலும் உங்ககிட்ட எந்த பொருள் எப்படி இருக்கோ இதே மாதிரி அளவுகள் சேர்த்து கஞ்சி மாவு ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படுற அனைத்து சத்துமே வந்து இதுல அடங்கியிருக்கு. உடம்பு வந்து ரொம்ப எனர்ஜியா ரொம்பவே ஹெல்த்தா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் சத்து மாவுல கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சத்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்லா வாசனையா இருக்கு. இப்ப சூட்டோட அப்படியே வைக்க கூடாது. ஒரு பேப்பர் மாதிரி ஏதாவது போட்டு நல்லா பரப்பி கொஞ்சம் ஆற வச்சிடலாம். அப்பதான் வந்து நம்மளுக்கு வண்டோ ஈரமோ எதுவும் இல்லாம கஞ்சி மாவு ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு கண்டெய்னர் பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். கஞ்சி காத்துறதுக்கு ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கலாம். இப்ப அரைச்சிட்டு வந்த கஞ்சி மாவுல ஒரு கரண்டி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாம கரைச்சி வச்சுக்கலாம். நீங்க டயட்டுக்கு கஞ்சி குடிக்கிற மாதிரி இருந்தா பாலுக்கு பதிலா வெறும் தண்ணியில கூட காய்ச்சி குடிக்கலாம். கஞ்சி ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. கட்டிகள் எதுவும் இல்லாம நாம சேர்த்த பால் நல்லா கொதிச்சு வந்தோடனே இந்த கஞ்சியை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுல கொஞ்சம் தண்ணி அலசி ஊத்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஒன்னா சேர்ந்து எல்லாம் கலந்து வரட்டும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஒரு சிட்டிக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சனால நம்மளுக்கு மாவும் சீக்கிரமா வெந்துடும். கஞ்சும் நல்லா வாசனையா டேஸ்டா இருக்கும். நல்லா மாவு வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும். வெந்து வரப்ப இன்னும் நம்மளுக்கு நல்லா கிரீமியா நல்லா டேஸ்டா இருக்கும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. மாவு பாருங்க நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு திக்கும் ஆயிடுச்சு. கஞ்சும் பாருங்க அதிகமாயிருக்கு. நல்லா மாவு வெந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்வீட்டுக்கு என்ன தேவையோ அதை சேர்த்துக்கலாம். வெள்ளனாலும் சரி இல்ல நாட்டு சக்கரைனாலும் சரி. நம்ம ஹெல்த்துக்காக குடிக்கிறப்ப ஒயிட் சுகர் அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. நான் வந்து இன்னைக்கு நாட்டு சக்கரை தான் சேர்க்க போறேன். உங்களோட விருப்பம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்ப மாவு நல்லா வெந்துச்சு. நான் வந்து நாட்டு சக்கரை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து குடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். இதோட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடா வேணும்னா இன்னும் கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கலாம். கிளாஸ்ல ஊத்திக்கலாம்.
இதே மாதிரி அருமையான சத்து மாவு கஞ்சி நீங்களும் செஞ்சு பாருங்க. நம்மளுக்கு ஃபுல் எனர்ஜி தரக்கூடியது.
இது ஒன்று கொடுத்துட்டாலே போதும், பசங்களுக்கு தேவையான எல்லா சத்துமே கிடச்சிடும். பசங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளருவாங்க. நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.